கடந்த நாட்களிலே பாஸ்டருடைய மகன் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல பாஸ்டருடைய பையனா அவன் என்ன பொண்ணு கேட்கிறானா அப்படின்னு சொல்லி ஒரு குடும்பம், விசுவாச குடும்பம், பாஸ்டருடைய பையனை கல்யாணம் பண்ணிட்டாங்க. பாஸ்டருடைய மகன். ஆனா அந்த பாஸ்டருடைய மகன் கஞ்சா குடிக்கிறவனா இருந்திருக்கிறான். கஞ்சா, சிகரெட் அடிக்கிறவன், தண்ணி அடிக்கிறவன், ரொம்ப அசுத்தமான வாழ்க்கை. இருபத்தி நாலு மணி நேரம் அவன் போதையில இருக்கிறான். இப்போ பாஸ்டருடைய பிள்ளைன்னு கல்யாணம் பண்ணி நினைச்சு அந்த பிள்ளை கஞ்சா, அந்த பையன் கஞ்சா அடிச்சிட்டு இருக்கிறான். எப்படி இவங்க பாருங்க, எதுவுமே விசாரிக்கல. பாஸ்டருடைய பையன் சொன்ன உடனே எல்லாத்தையுமே நம்பிட்டாங்க. அப்போ சில காரியங்கள் வந்து அவசரமா எடுக்கக்கூடிய விஷயம் அல்ல. அதை நம்ம ரொம்ப யோசிக்கணும், நாலு பேர்கிட்ட கேட்கணும், என்ன பிரச்சனைன்னு ஆராயணும். இதுக்கு இதுதான் தீர்வா, இதுதான், இது செஞ்சாதான் இது கண்டிப்பா விடுதலை ஆக முடியுமா, வேற ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்கா? ஒரு சில சிக்கலுக்குள்ள நீங்க மாட்டிட்டீங்கன்னா, கவனிங்க, ஒரு சில சிக்கலுக்குள்ள நீங்க மாட்டிட்டீங்கன்னா அதுல இருந்து நீங்க வெளியே வர்றதுக்கு ரொம்ப லாங் டைம் ஆகும். ஆனா அதே பிரச்சனையை சிக்கலே இல்லாம இப்ப சரி பண்ண முடியுமா அப்படின்றத பார்க்கணும். இந்த உதாரணத்துக்கு சொல்லுகிறேன். ஒரு அம்மா வந்து என்னிடத்துல சொல்றாங்க, அவங்க வந்து ஒரு அஞ்சு பவுன் நகையை வந்து அடகு வச்சிருக்காங்க. அப்போ அந்த அடகு வச்சிருக்கிற இடத்துல என்ன சொல்றாங்க, அந்த நகை மூழ்கி போக போகுது, இன்னும் ரெண்டு மூணு நாள்ல ஏலம் போகுது. அப்ப எங்கிட்ட வராங்க, பாஸ்டர் என்ன பண்றேன்னு தெரியல, இப்போ நகையை நான் திருப்பி எடுக்கணும்னா இன்னொரு இடத்துல போய் வட்டி வாங்கி அந்த வட்டியை அந்த பணத்தை கொண்டு போய் கட்டி இங்க வட்டி நான் கட்டணும், இங்கேயும் நான் வட்டி கட்டணும், அதற்கு பிறகு அங்கேயும் கட்ட வேண்டியது இருக்கும், நான் பேசாம விட்டுறட்டுமா, இந்த நகை போயிடட்டுமா? அப்ப நான் மதிப்பு போட்டு பாருங்க அப்படின்னு கேட்டேன். நீங்க கட்டின பணம் எவ்வளவு, உங்களுக்கு எவ்வளவு செலவாச்சு, அந்த நகை எவ்வளவு மதிப்பு இருக்குன்னு கேட்டா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இவங்களுடைய பணம் தான் அந்த நகையில இருக்கு. அந்த நகை போச்சுன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் போயிடும். அப்ப வந்து சரி, நான் ஒரு ஆலோசனை சொன்னேன், ஒன்றும் இல்லை, நீங்க வச்சிருக்கிற பேங்கை விட இன்னொரு பேங்க் இருக்கு, கூட்டுறவு வங்கி அப்படின்னு, இதுல வந்து வட்டி கம்மியா இருக்கும். இந்த வங்கியில இருக்கிற ஒரு நபரை நீங்க கூட்டிட்டு போயிட்டீங்கன்னா அவரே வந்து அந்த பணத்தை கட்டி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நகையை திருப்பி அவங்க அங்க வச்சுட்டு இந்த பணத்தை கொடுத்து செட்டில் ஆகி வந்துருவாங்க. நீங்க வந்து வட்டியும் கொஞ்சம் கம்மியாகும், அந்த நகையும் உங்களுக்கு பத்திரமா இருக்கும், அதற்கு பிறகு உங்களுக்கு பணம் வந்ததுக்கு அப்புறம் எடுக்கலாம் அப்படின்னு சொன்ன ஆலோசனை. உடனே அது சரியாயிடுச்சு. அந்த அந்த வங்கியில அந்த நபர் இடத்துல பேசினாங்க, அவரும் உடனே ஓகே சொல்லிட்டாரு. அப்படியே பேங்க் டு பேங்க் பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணி அந்த நகையை அப்படியே திருப்பி இங்க வச்சாங்க. இப்போ ஏற்கனவே இருந்த பாரத்தை விட கொஞ்சம் பாரம் அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா குறைஞ்சிருச்சு. அப்போ இதுக்கு வந்து அந்த நகையை வேணான்னு விட்டுருந்தேன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் அவங்களுக்கு நஷ்டமாயிரும். அப்போ சில காரியத்தை ஆண்டவருடைய பிள்ளைகளை ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், நம்ம அவசரப்படுறதுனால பெரிய இழப்பை சந்திக்க முடியும். அதனால அது ஒரு பிரச்சனை தான், அது ஒரு போராட்டம் தான். கொஞ்சம் நிதானமா இருந்துட்டீங்கன்னா சரி, இதுக்கு வேற ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்குதா, ஏதாவது வழி இருக்குதா? பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, ஏதாவது வழி இருக்கா? நல்லா சொல்லுங்க, இதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும்? கேட்கல. ஆனா நமக்கு எடுத்த உடனே உடைக்கத்தானே தெரியும். நமக்கு எடுத்த இருத்த உடனே உடைக்கிறதுக்கும் நொறுக்கிறதுக்கு தான் தெரியுமே தவிர அதுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்கான்னு நம்ம நிறைய பேர் என்ன பண்ண மாட்டோம், நம்ம நிறைய பேர் யோசிக்கவே மாட்டோம். அப்படி இல்லை, இன்னொரு ஆப்ஷனை தேடுங்க, கண்டிப்பாக அதுல உங்களுக்கு ஒரு நன்மையான காரியம் நிச்சயமாக நடக்கும், இதுல சந்தேகமே இல்லை. ஹல்லேலூயா.